வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். சீர்காழியில் வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி டிசம்பர் 7 நடைபெற்றது. பேரணியை வருவாய் கோட்டாட்சியர் சுரேஷ் துவங்கி வைத்தார். சீர்காழி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து துவங்கிய பேரணியானது சீர்காழி முக்கிய வீதி வழியாக சென்று பழைய பேருந்து நிலையம் அருகில் முடிவடைந்தது. இப்பேரணியில் வாக்களிப்பதன் முக்கியத்துவத்தையும், எனது வாக்கு எனது எதிர்காலம் எனவும், உங்கள் வாக்கு உங்கள் எதிர்காலம் எனவும், கடமை எனவும் உணர்த்தும் வகையில் பதாகைகளை கையில் ஏந்தி கோஷங்களை எழுப்பி வாக்களிப்பதன் அவசியம் பற்றியும் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இப்பேரணியில் ஆரோக்கிய அன்னை பாரா மெடிக்கல் கல்லூரி, கிங்ஸ் நர்சிங் கல்லூரி, ஆர்சிட் சமுதாய கல்லூரி சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட மாணவிகள் கலந்து கொண்டு வாக்களிப்பதன் முக்கியத்துவத்தினை கோஷமாக எடுத்துரைத்தனர். பேரணியில் வட்டாட்சியர் அருள் ஜோதி, நகராட்சி ஆணையர் மஞ்சுளா, தேர்தல் சிறப்பு வட்டாட்சியர் இளவரசன், ஆரோக்கிய அன்னை பாராமெடிக்கல் கல்லூரி தாளாளர் டாக்டர் ஞானசேகரன், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் லயன்ஸ் சக்திவீரன், போக்குவரத்து காவல்துறை துணை ஆய்வாளர் வேல்முருகன், சிறப்பு துணை ஆய்வாளர் பாலச்சந்தர் மற்றும் போக்குவரத்து காவலர்கள், கிங்ஸ் கல்லூரி முதல்வர், ஆர்சிட் கல்லூரி ஆசிரியர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இறுதியாக கோட்டாட்சியர் சுரேஷ் கூறுகையில், வாக்கு நம் அனைவரையும் சமமாக்குகிறது. சாதி, மதம், வகுப்பு என்று பாகுபாடு காட்டாத ஒரே விஷயம். தேசத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டுவர அனைவரும் முன்வருவோம். ஒவ்வொரு வாக்கும் மதிப்பு மிக்கது. வேறு விதமாக யாரும் சொல்ல வேண்டாம். வாக்களிக்கும் வாய்ப்பை ஒருபோதும் தவறவிடாதீர்கள். அது நமது நாட்டிற்கு நமது பங்களிப்பாகும் என்று வாக்களிப்பதன் அவசியத்தினை எடுத்துரைத்தார். Tamilnadu 360 செய்திக்காக சீர்காழியிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.
தேர்தல்களில் மாண்பையும் நிலைநிறுத்துவோம் என்றும் மேலும் ஒவ்வொரு தேர்தலிலும் அச்சமின்றியும் மதம், இனம், ஜாதி, வகுப்பு, மொழிகளின்
தேர்தல்களில் மாண்பையும் நிலைநிறுத்துவோம் என்றும் மேலும் ஒவ்வொரு தேர்தலிலும் அச்சமின்றியும் மதம், இனம், ஜாதி, வகுப்பு, மொழி
மொழி ஆகியவற்றின் தாக்கங்களுக்கு ஆட்படாமல்
மொழி ஆகியவற்றின் தாக்கங்களுக்கு ஆட்படாமல்.